சோ ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்றால் எளிமையான வழி, குழந்தை இருக்கக்கூடாது. மெயினா பெண் குழந்தைகள் இருக்கக்கூடாது. ஏனெனில் வம்சம் தழைக்கக்கூடாது. வம்சம் தழைத்தால் அந்த நாட்டுல குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கும். நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு பெண் குழந்தை இல்லைன்னா ஒரு வம்சமே இல்லையா? ஒரு குலமே இல்லையா? எத்தனை பெண்களை அழிச்சிருப்பாங்க, எத்தனை பெண் குழந்தைகளை அழிச்சிருப்பாங்க. பெண்களையும் அழிச்சாங்க, பெண் குழந்தைகளையும் அழிச்சாங்க, பெண்களை இழிவுபடுத்தினாங்க. இவையெல்லாம் இருந்தது நம்முடைய நாட்டுல. காரணம் வேற்று நாட்டுக்காரர்களுடைய சதி. இதெல்லாம் ஆசையே அழிவுக்கு காரணம்னு சொல்லி சொல்ற மாதிரி பொதுவா யோசிச்சு பாருங்க. ஆசைகளை கட்டுப்படுத்தியாச்சுன்னா குழந்தைகள் இருக்காது. பெண் குழந்தைகளை அழிச்சிட்டா குழந்தைகள் இருக்காது. இருக்கிற பெண்களை அழிச்சிட்டா குழந்தைகள் பிறக்காது. ஆக மொத்தத்தினுடைய ஒரு குலம் தலைப்பதற்கே பெண் தான் முன்னோடி.